இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் 4ம் உத்திரட்டாதி ரேவதி முழு நட்சத்திரமாகவும் கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது கூறக்கூடிய பலன்கள் என்னவென்றால், இவர்கள் 11ஆம் இடத்தை குருவும் 7ஆம் இடத்தை குருவும் 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார்கள். இவ்வாறு பார்க்கும் பொழுது இந்த குரு பகவானினால் இவர்களுக்கு தொழில் மற்ற வகையில் பாதிப்புகள் ஏற்படாவிட்டினும் இவர்கள் 3ஆம் இடத்தில் குரு உள்ளதால் இவர்களுக்கு சகோதர வழியில் நம்பிக்கை துரோகங்கள் ஏற்பட்டு பொருள் இழப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விரயஸ்தானத்தில் உள்ள சனியும் ஜென்மத்தில் உள்ள ராகுவும் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள காலகட்டமாகும். எனவே இவர்கள் ராகு கேதுவின் வழிபாடும் பைரவரின் வழிபாடும் ஆஞ்சநேயரின் வழிபாடும் திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு போன்ற சனீஸ்வர ஸ்தலங்களின் வழிபாடும் செய்து கொண்டு வந்தால் இவர்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. யமதர்மனும் சனீஸ்வரன் பிறந்த ஊரான திருக்கொடியலூர் என்று பேரளம் அருகே உள்ள திருக்கொடியலூர் சென்று அந்த வழிபாட்டை செய்து வரலாம். திருப்பாம்புரத்திலிருந்து 5 கிலோமீட்டர் கிழக்கு திசையில் சென்றால் திருக்கொடியலூர் வரும். அங்கு சனீஸ்வரனும் யமதர்மனும் பிறந்த ஊராகவே உள்ளது. அதனாலே அந்த ஊரின் பெயர் கொடியலூர் என்று வைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகே குலதெய்வ சாபமும் சகஸ்ரநாமம் தோன்ற ஸ்தலமான லலிதாம்பிகை கோயில் திருமியச்சூரில் உள்ளது. திருமியச்சூருக்கும் கொடியலூருக்கும் குறைந்தபட்ச தூரம் அரை கிலோமீட்டர் தூரமே உள்ளது. எனவே இந்த கோயில்களுக்கு சென்று வரும் பொழுது இவர்களுக்கு குலதெய்வ சாபம் நீங்கும், தெய்வ அனுகிரகம் கூடும், அனைத்திலும் வெற்றி கிடைக்கும், எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அனைத்து தொழில் வகையில் உள்ளவர்களுக்கும் குறைந்த லாபம் கிடைத்தாலும் நஷ்டமடையாமல் பாதுகாக்கப்படுவார்கள். பெரிய முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில்களில் மட்டும் சிறிதளவு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது எதனால் என்றால் கூட்டாளர்களால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அந்த வகையில் கவனமாக இருந்தால் மட்டுமே இவர்களுக்கு தொழில்துறையில் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே குரு பெயர்ச்சி பலன் மூன்றாவது பகுதி இத்துடன் முற்று பெறுகிறது.